நீங்கள் சொல்லியிருந்தீர்கள், இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மே மாதம் பாதுகாப்பு அமைச்சின் அப்போதைய செயலாளரின் வழிகாட்டலின் கீழ் பாதுகாப்பு அமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்டவை தவிர்த்த ஏனைய இஸ்லாமிய மத நூல்கள் இலங்கைக்கு இறக்குமதி செய்வதற்கு கட்டுப்படுத்திய தடை இல்லை. ஆனால் நியாமனம், அதாவது அதற்கு வேற பெயர் கொடுத்திருக்கின்றீர்கள். தடையும் வேறொரு வகையாக அதை நியம் நியாமனம் செய்வதும் ஒரே விடயமாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். இது போன்ற ஒரு நிபந்தனை ஏனைய மத புஸ்தகங்களுக்கு இருக்கின்றதா, இல்லை இஸ்லாமிய புஸ்தகங்களுக்கு மாத்திரம்தான் வைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஏனென்றால் உங்களுடைய பதிலில் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், எதிர்காலத்தில் சம்பந்தமாக கிடைக்கின்ற ஆலோசனையின் அடிப்படையில் இந்த நிபந்தனையை வைத்துக் கொள்வதா இல்லையா என்பதை தீர்மானிப்பது. ஆனால் உங்களுடைய அரசாங்கம் இப்படி மத ரீதியாக பாகுபாடு உருவாக்கி ஒவ்வொரு மதங்களுக்குரிய புஸ்தகங்களுக்கு வேறு விதமான நிபந்தனைகள் வைப்பது பிழை என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?